முருங்கைக்கீரை பொரியல் பண்ணுறதுக்கு முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துருக்குறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா போட்டிருக்கிறேன். அதையும் எண்ணெயில் வதக்கிக்கலாம். கீரைக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். கீரைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறலாம் கீரை வேகிறதுக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறணும். கீரை நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு கை நிறையா நிலக்கடலை எடுத்து மிக்சியில் லேசாக சுற்ற விட்டுட்டு வரலாம். மிக்சியில் சுற்ற விட்டாச்சு. இப்போ இதை கீரையில் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிருச்சு.